இறை இயேசுவில் எனதருமை சகோதர சகோதரிகளே, இந்த 17வது அதிகாரமானது இரண்டு முக்கியமான விஷயங்களை நமக்கு எடுத்து வைக்கிறது. ஒன்று, ஆண்டவருக்கு எதிராக யாரெல்லாம் பாவம் செஞ்சாலும் அது ஆணோ பெண்ணோ அதை அவர்கள் தண்டனை அடைவார்கள். மிக முக்கியமாக ஆண்டவருக்கு எதிராக பாவம் செய்த அல்லது அந்த ஆணோ பெண்ணோ அவர்கள் என்ன செய்யப்படணும்னா, சப்போஸ் கதிரவனையோ சந்திரனையோ வணங்கி ஆண்டவருக்கு புறம்பே போனவர்களை அவர்கள் தீர்ப்பிடும் பொழுது யாரு அதை பார்த்தாங்களோ மூன்று முக்கியமான சாட்சிகள் வேணும். அந்த சாட்சியின் பொருட்டு அவர்களுக்கு தீர்ப்பிடுவார்கள். என்ன தீர்ப்பு? ஊருக்கு வெளியில கூட்டிட்டு போய் அவங்கள கல்லால எரிந்து கொல்லணும். முத முதல்ல சாட்சிகள் தான் கல்லால எரியணும் என்பதை வெளிப்படுத்துகிறது. சப்போஸ் அதிகமான சாட்சி இல்லை அப்படின்ற பட்சத்திலும், அல்லது மனக்குழப்பத்தோடு இந்த தீர்ப்பு கொடுக்கறதுக்கு அவங்க குழம்பி போயிருக்கிறாங்க, எப்படி கொடுப்பது தெரியல என்ற ஒரு சில பிரச்சனைகள் வரும் பொழுதும் அவர்கள் லேவியர்கிட்ட, அதாவது அந்த குருவிடம் கொண்டு எடுத்துக்கிட்டு போய் குருவிடமும் அந்த தலைவரிடமும் கொண்டு போகணும். அந்த கேஸை அவர்கள் விசாரித்து அவர்கள் என்ன சொல்கிறாங்களோ அதன்படி நீங்கள் நடங்க, அவர்கள் சொல்வது மாதிரி நீங்கள் எப்பவும் இருங்கள், பிறழாதீர்கள், அவங்க சொல்லுவதில் இடமோ புறமோ நீங்கள் புரண்டு போக வேண்டாம் என்பதையும் அவர் விவரமாக எடுத்து வைக்கிறார். ரெண்டாவது, மற்றவர்களைப் போல மற்ற மக்களைப் போல உங்களுக்கு ஒரு அரசன் வேண்டும் என்று நீங்கள் விரும்புவீர்கள், நீங்கள் கேட்பீர்கள். அப்போ கடவுளும் உங்களிடத்திலே ஒரு அரசனை உருவாக்குவார். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? அந்த அரசனை உங்கள் குலத்துக்குள்ளே தேர்ந்தெடுங்க, மற்றவர்களிடமிருந்து யாரையும் அரசனை தேர்ந்தெடுக்காதீங்க. ஏன்னா உங்கள் குலத்திலிருந்து அரசனை தேர்ந்தெடுத்து அவன் நான் கொடுத்த நியமங்களையும் கட்டளங்களையும் கருத்தாய் கடைபிடிக்க வைங்க. அவன் ஒவ்வொரு நாளும் அதை படிக்கணும், அதன்படி செயல்படணும், அதிகமான சொத்தை சேர்த்துக்க கூடாது என்ற எல்லா விவரங்களையும் இந்த பாகமானது எடுத்து வைக்கிறது. ஆம் அன்புக்குரியவர்களே, நாமும் அந்த அருமையான இந்த வார்த்தைகளை உள்வாங்கும் பொழுது கடவுள் நமக்கு ஒருவரே, அவரை உள்வாங்கியவர்களாக அவருடைய சட்டத்தை ஏற்று இந்த அதிகாரத்திற்கு செவிமடுப்போம்.
ஊனமோ வேறு எந்த குறையோ உள்ள மாட்டையாவது ஆட்டையாவது உன் கடவுளாகிய ஆண்டவருக்கு பலி செலுத்த வேண்டாம். ஏனெனில் அதை உன் கடவுளாகிய ஆண்டவர் வெறுக்கிறார். உன் கடவுளாகிய ஆண்டவர் உனக்கு கொடுக்க இருக்கிற நகர்கள் ஒன்றில் ஓர் ஆண் அல்லது ஒரு பெண் உன் கடவுளாகிய ஆண்டவனுடைய உடன்படிக்கையை மீறி அவருக்கு எதிராக குற்றம் செய்வதாக உனக்கு தெரிந்தாலும், நான் கட்டளையிட்டதற்கு எதிராக வேற்று தெய்வங்களை அல்லது நிலா கதிரவன் அல்லது வேற்று வான்கோள்களை பின் சென்று பணிந்து வணங்கினாலும், அது பற்றி உனக்கு சொல்லப்படும் போது அல்லது நீ கேள்விப்படும் பொழுது அதை நீ நன்கு விசாரிப்பாய். அது உண்மை எனவும் அத்தகைய அருவருப்பான செயல் இஸ்ரேலில் நடந்தது உறுதி எனவும் நீ கண்டால், அக்குற்றத்தை செய்த ஆணையோ பெண்ணையோ உன் நகர வாயிலுக்கு கூட்டிச் சென்று அவனை அல்லது அவளை கல்லால் எறிந்து கொல். 2 அல்லது 3 சாட்சிகளின் வாக்குமூலத்தை முன்னிட்டு குற்றவாளி கொலை செய்யப்பட வேண்டும். ஒரே சாட்சியின் வாக்குமூலத்தை முன்னிட்டு எவரும் கொலை செய்யப்படலாகாது. முதலில் சாட்சிகளின் கைகளும் பின்னர் எல்லா மக்களின் கைகளும் கொல்லப்பட வேண்டியவனுக்கு எதிராக ஓங்கட்டும். இவ்வாறு உன் நடுவிலிருந்து தீமையை அகற்றுவாய். இரத்த பழிகளை குறித்தோ உரிமை வழக்குகளை குறித்தோ தடியடியை குறித்தோ தீர்ப்பு கூறுவது கடினமாயிருந்தால், அல்லது உன் நகரிலுள்ள வேறு எந்த வழக்கும் சிக்கலானதாக இருந்தால், நீ எழுந்து உன் கடவுளாகிய ஆண்டவர் தேர்ந்து கொள்ளும் அந்த இடத்திற்கு செல். அங்கு லேவியரான குருக்களிடத்திலும் அன்றைய நாளில் நடுவர்களிடமும் அறிவுரையை கேள். நியாய தீர்ப்பை அவர்கள் உனக்கு தெரிவிப்பார்கள். ஆண்டவர் தேர்ந்து கொள்ளும் இடத்திலிருந்து அவர்கள் உனக்கு தெரிவிப்பதன்படி நட. அவர்கள் கற்பித்தபடி எல்லாம் செயல்படுவதில் கருத்தாயிரு. அவர்கள் உனக்கு கற்பித்த சட்டங்களின்படியும் அவர்கள் உனக்கு தெரிவித்த தீர்ப்பின்படியும் செயல்படு. அவர்கள் உனக்கு தெரிவித்த தீர்ப்பினின்று இடமோ வலமோ பிறழாதே. உன் கடவுளாகிய ஆண்டவருக்கு ஊழியம் புரிய அங்கே நிற்கும் குருக்களுக்கு செவிகொடாமலும் நடுவர்களுக்கு செவிகொடாமலும் செருக்குடன் செயல்படுகிறவன் சாக வேண்டும். இவ்வாறு இஸ்ரேலிலிருந்து தீமை அகற்றுவாய். எல்லா மக்களும் அதை கேட்டு அஞ்சுவார்கள். எவரும் செருக்குடன் செயல்படார். உன் கடவுளாகிய ஆண்டவர் உனக்கு கொடுக்க போகும் நாட்டுக்குள் சென்று அதை உடைமையாக்கி அதில் குடியேறிய பின், என்னை சுற்றிலும் உள்ள எல்லா வயிற்றினத்தாரையும் போல நானும் எனக்கு ஓர் அரசனை ஏற்படுத்துவேன் என்று நீ சொல்வாய். அப்போது உன் கடவுளாகிய ஆண்டவர் தேர்ந்தெடுக்கும் ஒருவனை நீ அரசனாக ஏற்படுத்துவாய். உன் இனத்தான் ஒருவனையே உன் அரசனாக்குவாய். உன் இனத்தான் அல்லாத அந்நியன் ஒருவனை உனக்கு அரசனாக நியமிக்காதே.
அவன் தனக்கென குதிரைகளை மிகுதியாக்கி கொள்ளாமலும் குதிரைகளை மிகுதியாக்கி கொள்ளும் பொருட்டு மக்களை மீண்டும் எகிப்துக்கு போக செல்லாமலும் இருக்கட்டும். ஏனெனில் இனி அந்த வழியாக திரும்பவும் செல்லவும் கூடாதென ஆண்டவர் உங்களுக்கு சொல்லியுள்ளார். அவன் இதயம் ஆண்டவரை விட்டு விலகாதிருக்க வேண்டுமானால் பல மனைவியரை அவன் கொள்ளலாகாது. வெள்ளியும் பொன்னும் அளவு மீறி சேர்க்கலாகாது. அவன் தன் அரசு கட்டிலில் அமர்ந்த பின் லேவியராகிய குருக்கள் பொறுப்பில் உள்ள இச்சட்ட நூல்களில் நகல் ஒன்றை தனக்கென ஓர் ஏட்டில் எழுதி கொள்ளட்டும். அதை தன்னோடு வைத்து கொள்ளட்டும். அதை நாள்தோறும் அவன் வாழ்நாள் முழுவதும் வாசிக்கட்டும். இவ்வாறு அந்த சட்டத்தின் எல்லா வார்த்தைகளையும் அதன் நீதி முறைகளையும் நிறைவேற்றுவதன் மூலம் அவன் கடவுளாகிய ஆண்டவருக்கு அஞ்சி நடக்க கற்றுக்கொள்வான். அதனால் அவன் இதயத்தில் இருமாப்பு கொண்டு தன் சகோதரருக்கு மேல் தன்னை உயர்த்தி கொள்ளாமலும் கட்டளையிலிருந்து வலமோ இடமோ பிறழாமலும் இருப்பான். அப்போது அவனும் அவன் புதல்வரும் இஸ்ரேலில் நெடுநாள் ஆட்சி புரிவர். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.